Hi friends, welcome to Anbu Kitchen. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் கிரேவி செய்கிறத பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி அரைச்சி செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி, வரமிளகாய், பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லா ஸ்பைசஸையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு ரெண்டையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது, இந்த காரம் மட்டும்தான். கூடவே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, கறிவேப்பிலை தழையும் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். எல்லா ஸ்பைசஸும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காய், கொஞ்சமாக மிளகு, முந்திரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கின கலவையை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம சிக்கன் வேக வச்சுக்கலாம். அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டதுக்கப்புறமா நம்ம கழுவி க வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் சிக்கனை வேக வைங்க. நம்ம சிக்கன் வேகிறதுக்குள்ளே மிக்சியில் இருக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாதி அரைச்சதுக்கப்புறம் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, சாதத்துக்கு சூப்பராக இருந்தது, டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இங்கே சிக் பாதி வெந்திருக்கு. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி கிண்ணத்தை அலசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நமக்கு இப்போது சிக்கன் கிரேவி பாதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கனும் இந்த கலவையும் நல்லா சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. சிக்கன் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கூட அழகாக சூப்பராக மல்லித்தழையை தூவி இறக்கணும்னா நமக்கு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இது டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.